ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு புதிய தகவல் ஒரு பிக் அப்டேட்னே சொல்லலாம் என்ன தகவல்ன்றது பார்க்க போகிறீங்க அதுக்கப்புறம் புதிய விண்ணப்பத்துக்கான அறிவிப்பு வந்து எப்பொழுது அறிவிப்புக்கு அப்போ வெளியிட போகிறாங்கன்றத பார்க்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வரைக்கும் பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பார்த்திங்கனாக்கா தமிழக அரசாங்கம் நாடாளுமன்ற தேர்தலை கொண்டு எதிர்கொண்டு வருகின்ற காரணத்தினால கூடை விரைவில் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துட்ருக்கேன் அது என்னென்னா உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கனாக்கா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது அந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா தகுதி வாய்ந்த மகளிருக்கு மகளிர் உரிமைத்தொகை பெற வீடு விடுபட்டவர்கள் பட்டியலே அந்த பகுதியில் உள்ள ஒன்றிய நகர பேரூரா கழக செயலாளர்கள் அனைவரும் பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாவட்ட செயலாளர்களும் ஒப்படைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் கொடுத்துருக்காங்க எங்கள் ஊர் பகுதியில் உள்ள தலைவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காளாஞ்சியர் மகளிர் உரிமை தொகைத்துறை திரும்ப மேல்முறை செய்தர்களுக்கு ஒரு திட்டத்தில் வந்து எங்கள் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி யாரெல்லாம் இந்த காரணத்துக்காக விடுபட்டுருந்து மேல்முறையீடு செய்யப்பட்டு இன்னும் கா காத்திருப்பு பட்டியலே வச்சுருக்காங்க மேல்முறையீடு செய்யப்பட்டு முப்பது நாட்களுக்குள்ளே மேல்முறை செஞ்சு சார் இன்னமும் எந்த தகவல் இல்லாதவங்க அந்த மாவட்ட செயலாளரிடம் சென்று உங்களோட குறைகளை வந்து கேட்கலாம் உங்கள் பகுதியில் மாவட்ட தலைவரிடமோ அல்லது மாவட்ட செயலாளரிடமோ நீங்கள் முறையடை செய்யலாம் அதுக்குன்னு மனு கொடுக்குறாங்க அந்த மனுவில் நீங்கள் ஃபில்அப் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கனாக்கா உங்கள் டீட்டெயிலாம் உங்கள் ரேஷன் கார்டு ஆதார் கார்டு உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டது காரணங்கள்லாம் எழுதி நான் இன்னும் வறுமை கோட்டல் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் மாவட்ட செயலாளரிடம் கொடுத்தீங்கனாக்கா தகுதி வாய்ந்தவர்களுக்கு மகளிர் தொகை தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த தகுதி இருக்கிறவர்களுக்கு தகுதி உடையவர்களுக்கு அனைவருக்குமே கிடைக்கணுன்றது தான் திமுகவோட தேர்தல் வாக்குறுதி அதனால் தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் மாவட்ட செயலாளரிடம் மேல்முறை செய்தீங்கன்னா உடனடியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது ஒவ்வொரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வறுமையில் இருக்க சார் எனக்கு சாப்பாட்டுக்கே எதுவும் இல்லை சார் என்ற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறீங்க இவங்களுக்கு ஒரு புதிய தகவல்னே சொல்லலாம் இந்த தகவலை பார்த்து நீங்கள் கோயிட்டு உங்கள் மாவட்ட செயலாளர் இந்த திமுக மாவட்ட செயலாளர் இருப்பாங்க ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளரை பார்த்து இது மாதிரி தகுதி இருக்குது சார் எனக்கு கிடைக்கல சார் சொல்லிடுங்க இது வந்து யார் கொடுத்தாங்க தகவல் பார்த்தீங்கன்னாக்கா உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் கொடுத்துருக்காங்க எங்கள் தலைவரும் எங்கள் ஊர் தலைவரும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தகவலை எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு ஒரு நம்ம பத்த பகுதியில் யாராவது இருந்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம் நீங்கள் விடுபட்டு காத்திருப்ப இன்னும் வெயிட் பண்ணின்னு இருக்கீங்கன்னா தகுதி இருந்தும் கிடைக்கலன்னா நாங்கள் எங்கக்கிட்ட கொடுங்க மனு கொடுங்கன்ற மாதிரி தலைவர் கேட்டிருக்காங்க கொடுத்து பதினஞ்சே நாட்களில் தீர்வு காணப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன் அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா புதிய விண்ணப்பம் தகவல் பார்த்தீங்கன்னாக்கா புதிய விண்ணப்பம் இந்த மாதம் வழங்கப்படும் அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்புகளும் வெளியிடப்படும் அந்த தகவலும் உங்களுக்கு ஷேர் பண்ண நினைச்சேன் இந்த ரெண்டு தகவலை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க்யூ